ரெண்டு ஃபிஷ்ஷையும் ரிலீஸ் பண்ண டூ டேஸ்லேயே ஃபீமேல் எக்கெல்லாம் லே பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. நான் ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு வந்து பார்க்குறப்ப நைட் ஆகிடுச்சு வேறு. நான் வந்து பார்த்தா ரெண்டு ஃபிஷ்ஷும் செம்மையாக சண்டை போட்டுட்ருக்குங்க. படத்தில் சொல்கிற மாதிரி மோதல் காதலில் தான் முடியும்னு நினச்சி கொஞ்ச நேரம் சண்டை போடும், அப்புறமா நார்மல் ஆகிடும்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். போக போக சண்டை அதிகமாகிட்டே தாங்க இருந்துச்சு. மேல் ஃபிஷ்ஷு தான் சேட்டை பண்ணுதா எக்கை போய் சாப்பிடுதான்னு சொல்லி நானும் ஒளிஞ்சிருந்து பார்த்தேன். ஆனால் மேல் ஃபிஷ்ஷு எக்கை சாப்பிடவே இல்லைங்க. ஃபீமேல் ஃபிஷ்ஷு மேலே எக்கு பக்கத்துலேயே விடவே மாட்டேங்குது, கடிச்சிக்கிட்டே இருந்துச்சு. ஃபீமேல் ஃபிஷ்ஷு ரொம்ப கோவக்காரியாக இருக்கும் போல கடிச்சு வாயெல்லாம் கிழிச்சிடுச்சு. ரெண்டுக்குமே அங்கங்கே அடிபட்டுருச்சு. ஃபீமேல் ஃபிஷ்ஷுக்கு ஆனாலும் இவ்வளோ சந்தேகம் இருக்கக்கூடாது. மேல் ஃபிஷ்ஷை கடைசி வரைக்கும் நம்பவே இல்லை, எக்கு பக்கத்தில் அலோவ் பண்ணவும் இல்லை. அதனால் ரெண்டையும் பார்ட்டிஷன் போட்டு பிரிச்சுட்டேன். ஆனாலுமே மேல் ஃபிஷ்ஷு எக்கு பக்கத்தில் போகிறதுக்கு தான் போராடிக்கிட்டே இருந்தார் பாவத்தை. மேல் ஃபிஷ்ஷு என்ன தான் பண்ணுறான்னு பார்க்கலான்னு பிளேட் எடுத்து அவன் பக்கத்தில் வச்சுட்டேன். எக்கை ஃபெர்டிலைஸ் பண்ணியிருக்குமா இல்லை நல்லா சாப்பிட்டு ஏப்ப விட்டுருமான்னு டவுட்டோடய ஒன் ஹவர் கழிச்சு வந்து பார்த்தேன். ஆனால் நம்மளால் எக்கை எதுவுமே பண்ணல, அப்படியே தான் இருந்துச்சு. குட்டி வந்தால் வரட்டும்னு ஃபீமேல் இருக்க பக்கம் பிளேட்டை திருப்பி வச்சுட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட் டே வந்து பார்க்கும்போது ஃபீமேல் ஃபிஷ்ஷு எக்கு முன்னாடியே நின்று பாதுகாத்துட்டு இருந்துச்சு. நீ சண்டை போட்டதும் போதும், எக்கு ஹேட்ச் ஆகாமல் பார்த்துக்கிட்டதும் போதும்னு ரெண்டு ஃபிஷ்ஷையும் தனி டேங்க்கில் மாற்றிட்டேன். ஃபங்கஸ் வராமல் இருக்க ப்ளூ மெடிசன் ரெண்டு டேங்க்லையும் ஊற்றிட்டேன். எக்கு இருக்க பிளேட்டு பக்கத்தில் ஏர் வச்சுட்டு ஹீட்டரை வச்சுட்டா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எக்கு ஹேட்ச் ஆக ஸ்டார்ட் ஆகிடும். ஆனால் நம்ம கோவாக்கார கப்புள்ஸ் ரெண்டுமே சண்டை போட்டு மேல் இருக்க பக்கத்தில் பிளேட்டை வச்சு ஃபெர்டிலைஸ் பண்ணனால எக்கு ஹேட்ச் ஆகுமா ஆகாதான்னு டவுட்லேயே அப்பப்போ வந்து செக் பண்ணிட்டு இருந்தேன். ஒன் டைம்லாம் வந்து பார்க்கும்போது எக்கு இருந்த பிளேட்டு கீழே விழுந்து கிடந்துச்சு. என்னடா இது அடிக்கு மேலே அடி விழுந்துட்டே இருக்குன்னு டக்குன்னு எடுத்து இருந்த மாதிரியே வச்சுட்டேன். எக்கு என்ன நிலைமையில தான் இருக்குன்னு பார்த்தா ஃபங்கஸ் வச்ச எக்கு தான் நிறையா இருந்துச்சு. சரி எதுவுமே ஹேட்ச் ஆகாது போல, மேல் ஃபெர்டிலைஸ் பண்ணல போல நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து பார்க்கும்போது நானே ஷாக் ஆகிட்டேன். கொஞ்சம் எக்குலாம் ஹேட்ச் ஆகி குட்டி கீழே விழுந்துட்டு இருந்துச்சு. முக்கால்வாசி எக்கு ஃபங்கஸ் வந்து இருந்தாலும் கொஞ்சம் எக்கு ஹேட்ச் ஆனதே மிகப்பெரிய விஷயம். அப்போ நம்ம மேல் ஃபிஷ்ஷு கில்லி தானே நிரூபிச்சிடுச்சு. நெக்ஸ்ட் ப்ரீடிங்கில் எல்லா எக்கையும் ஹேட்ச் பண்ணி விட்டுருவோம் அப்படி நம்பாலு. எக்கு ஹேட்ச் ஆகி ஃபைவ் டேஸ்க்கு மேலே ஆகிடுச்சு. குட்டிலாம் ஃப்ரீ ஸ்விம் பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. நமக்கு ஹேட்ச் ஆனதே கொஞ்சம் எக்கு தான், அதுலேயும் பத்து குட்டி தான் ஃப்ரீ ஸ்விம் ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. ஃபைவ் டேஸ்க்கு எந்த ஃபுட்டுமே கொடுக்க தேவையில்ல, அதுவே வளர்ந்துரும். இதுக்கு அப்புறம் தான் நம்ம ஃபுட்டு கொடுக்கணும். நான் ஆர்டிமியை தான் ஃபுட்டாக கொடுக்குறேன். இந்த மாதிரி குட்டி குட்டி பூச்சி தான் ஃபிஷ்ஷு குட்டியோட உணவு. ஃபிஷ்ஷு குட்டிகளுக்கு பிடிச்ச இந்த ரெசிபியை எப்படி தயாரிக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த ரெசிபியை தயாரிக்கிறதுக்கு தேவையான மூன்று பொருட்கள் வாட்டரு, சால்ட்டு, அப்புறம் artemia tablet. Artemia tablet fish கடையில் கேட்டால் கொடுப்பாங்க, இருபது ரூபா தான். ஒரு பாட்டிலில் கொஞ்சமாக வாட்டரை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி சால்ட்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறம் ஆர்டிமியா டேப்லெட்டை ஓப்பன் பண்ணி அந்த வாட்டருக்கு மேலே மலைச்சாரல் மாதிரி பரபரபரன்னு தூவிட்டு நல்லா கலகலகலன்னு மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறம் ஏர் டியூபை இதில் வச்சுட்டா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஆர்டிமியாலாம் வந்துடும். ஏர் டியூபை வைக்கலைன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஆர்டிமியாலாம் வந்துடும். இப்படி தான் எளிமையான முறையில் ஆர்டிமியாவை தயாரிக்கணும்.
Flowerhorn குட்டிலாம் இருந்த டேங்கை மூட மறந்துட்டேங்க. ஒரு ரெண்டு நாள் தான் வந்து பார்த்தா Flowerhorn குட்டியை விட மஸ்கிட்டோ குட்டி தான் எங்கே பார்த்தாலும் சுற்றுதுங்க. கெட்டதுலேயும் ஒரு நல்லதுங்க, இந்த மஸ்கிட்டோ குட்டிலாம் நல்ல லைஃப் ஃபீட் ஆச்சு. நம்ம ஃப்ளவரானுக்கும் பீட்டாக்கும் போடலாம். நானும் ஒவ்வொரு மஸ்கிட்டோ குட்டியாக தேடி தேடி எங்கே Flowerhorn குட்டியும் வந்துட போகுதுன்னு பார்த்து பார்த்து நம்ம ஃபிஷ்ஷுக்கு ஃபீட் பண்ணேங்க. ஆனால் ரொம்ப நேரம் ஆகி என் கை தான் வலிச்சதே தவிர கொஞ்சம் கூட மஸ்கிட்டோ குட்டி காலி ஆகலை. ரெண்டு நாளில் இவ்வளோ முட்டையாக போடுவீங்க, ஃபிஷ்ஷை வளர்க்குறதுக்கு உங்களை கூட வளர்த்துடலாம் போல். என்ன ஃபிஷ்ஷு வளர்த்தா நமக்கு டைம் பாஸ் ஆகும், இதை வளர்த்தா நைட்டு தூங்க விடாமல் மஸ்கிட்டோ நம்மளை வச்சு டைம் பாஸ் பண்ணும். சரி ஒன்று ஒன்றா எடுத்தால் வேலைக்கு ஆகாதுன்னு Flowerhorn குட்டி எல்லாத்தையும் ஒரு பாட்டிலில் மாற்றிட்டேங்க. அப்படி மாற்றுறப்ப கூட ரெண்டு மஸ்கிட்டோ குட்டி கூட சேர்ந்தே வருதுங்க. டென்ஷன் ஆகி என்னோட எல்லா பீட்டாவையும் வேட்டையாடுங்கடான்னு டேங்க்கில் இறக்கி விட்டுட்டேங்க. அஞ்சே நிமிஷத்தில் எல்லா மஸ்கிட்டோவையும் வேட்டையாடி சாப்பிட்டுட்டாங்க. அப்புறம் திரும்பி பீட்டாவை எல்லாம் பாட்டிலில் மாற்றிட்டு குட்டியை எல்லாத்தையும் டேங்க்லேயே விட்டுட்டேன். குட்டியோட அப்டேட் நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். Thanks for வாட்சிங்.